அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது சலாமும் சலவாத்தும் கூறினவனாக, கோவை மாவட்டம் கரும்புக்கடை பூங்கா நகர் மஸ்ஜிதுல் இஹ்லாஸ் பள்ளிவாசலுடைய முத்தவல்லி முகமது அஸ்கர் பேசுகிறேன். 2 நாட்களாக மக்களுக்கு மத்தியில் பெருநாள் அறிவிப்பு தொடர்பான ஒரு குழப்பம் ஏற்படுத்திவிட்டதாக என்னை தமிழகம் முழுவதுமாக பேசப்பட்ட சூழலில், நான் செவ்வாய்க்கிழமை மாலை மகரிப் வேளையில் பார்த்த அந்த பிறையை மக்களுக்கு மத்தியிலே அல்லாஹுவின் மீது ஆணையிட்டு சொன்னேன். நானும் என்னோடு எங்களது பள்ளிவாசனுடைய மகாசபை தலைவர் சகோதரர் அப்துல் அசீஸ் இருவருமாக. ஆனால் ஒரு கூட்ட மக்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள், ஒரு கூட்ட மக்கள் அதை புறக்கணித்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை, ஒருவர் பிறை பார்த்தால் அதை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். தெரிவிக்கக்கூடியவர் அல்லாஹுவின் மீது சத்தியமிட்டு சொன்னால் முஃமின்கள் அதை ஏற்றுக்கொள்வார்கள் என்றுதான் மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஆனால் நடந்த விஷயம் என்ன தெரியுமா? என்னை பயங்கரமான விமர்சித்தார்கள். இன்னும் சொல்ல போனால் அது ஒரு பள்ளிவாசலின் ஜமாத்தே கிடையாது, அவர்களுக்கு ஒரு இஸ்லாம் ஏற்படுத்தி கொண்டு எந்த ஜமாத்தையும் சாராமல் இருக்கிறார்கள் என்றெல்லாம் கரும்புக்கடை பகுதியில் உள்ள சுன்னத் ஜமாத் பள்ளிவாசலை சேர்ந்த நிர்வாகிகள், சம்சுல் இஸ்லாம் பள்ளிவாசலை சேர்ந்த நிர்வாகி, கரும்புக்கடை சுன்னத் ஜமாத் பள்ளிவாசலை சார்ந்த ஒரு ஆலிம் ஒரு வீடியோ வெளியிட்டார். அவர் ஒரு நபியாக தன்னை கூறவில்லையே தவிர மற்ற எல்லா விஷயங்களையும் அவர் பேசுகிறார் என்றெல்லாம் சொன்னார்கள். உண்மையிலேயே அல்லாஹுவின் மீது சத்தியமிட்டு சொன்ன அந்த விஷயத்தை நீங்கள் புறக்கணிக்க விரும்பினால் புறக்கணித்துக் கொள்ளலாம். கட்டாயமாக நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டு புதன்கிழமை பெருநாள் கொண்டாடியே ஆக வேண்டும் என்று யாரும் கூறவில்லை. ஆனால் என்னை எந்த அளவிற்கு தரம் தாழ்த்தி பொய்யன் என்றும் பொய் பேசுகிறான் என்றும்
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, ஹிஜ்ரி 1445ஆம் ஆண்டுக்கான ஈதுல் ஃபித்ர் பெருநாளின் பிறை இன்று, அதாவது இந்த 9ஆம் தேதி தமிழகத்தில் எங்கும் தென்படவில்லை என்கிற காரணத்தால் ரமதான் மாதத்தை 30ஆக நிறைவு செய்து இன்ஷா அல்லாஹ் 11ஆம் தேதி வியாழக்கிழமை நாம் ஈதுல் ஃபித்ர் பெருநாளை கொண்டாடுவோம் என்று நம்முடைய தமிழக அரசு காசி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். வழக்கம் போலவே இரவின் தொடக்கத்திலிருந்து இன்ஷா அல்லாஹ் இனி நேரம் செல்ல செல்ல புது புது வீடியோக்கள் வெளிவரும். அந்த வகையில் ஒரு வீடியோ கோவை கரும்புக்கடை பகுதியிலிருந்து வந்திருக்கிற செய்தி கிடைத்தது. இது யாரும் இதில் குழப்பமடைய வேண்டியதில்லை. இந்த நபர்கள் ஏற்றுக்கொள்ள தகுந்தவர்கள் அல்ல. கோயமுத்தூர் மக்களே இவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். கரும்பு கடையில் இருப்பவர்களை கூட இவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் இவர்கள் ஒரு பள்ளிவாசல் வைத்திருக்கிறார். இந்த பள்ளிவாசல் இவர்கள் எந்த ஜமாத்துக்கும் சாராதது என்று வைத்திருக்கிற ஒரு பள்ளிவாசல். அது தங்களுக்கு ஒரு தனி இஸ்லாமாக நினைத்துக் கொண்டிருப்பவர்கள். இதில் இருக்கிற ஒரு பணக்காரர், அவர் தன்னை நபி என்று சொல்லிக்கொள்ளவில்லை, அவ்வளவுதான். தனக்கு என்று ஒரு தனி இஸ்லாம் இருப்பது போல பேசக்கூடியவர் தான். அதனால் இவரை யாரும் இங்கு பொருட்படுத்த மாட்டார்கள். இந்த விஷயத்தில் யாரும் குழப்பத்திற்கு ஆளாக வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து பலரும் தொலைபேசியில தொடர்பு கொள்வதற்கு காரணத்தினாலே நான் இதை ஒரு வீடியோவாக பதிவு செய்வது பொருத்தம் என்கிற காரணத்தால் பதிவு செய்திருக்கிறேன். இது போன்ற எந்த குழப்பத்திற்கும் நாம் ஆளாக வேண்டாம். நம்முடைய காசியார் அவர்களுக்கு மிக சரியான தெளிவுகள் கிடைக்கிற போது அதற்கேற்ற அறிவிப்பை அவர்கள் வெளியிடுவார்கள். இத்தகைய குழப்பவாதிகளுக்கு எப்போதும் நாம் எந்த வகையிலும் இடம் கொடுத்து விட வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். சில ஜமாத்துகள், சில முஸ்லிம் பெயர் தாங்கிய ஜமாத்துகள் இதற்காகவே காத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஏதாவது ஒரு செய்தி வேண்டும், அதை வைத்து அவர்கள் அறிவிப்பு செய்வார்கள். அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்தினரான நாம் இது விஷயத்தில் எந்த குழப்பத்திற்கும் ஆளாக வேண்டாம் என்று நான் மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நமது பெருநாளை நாம் நிச்சயமான வகையில் உரிய வழியில் சந்தோஷமாக நாம் இன்ஷா அல்லாஹ் வியாழக்கிழமை இந்த பெருநாளை நாம் சிறப்பாக கொண்டாடுவோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.